நம்முடைய தென் மாவட்டங்களில் வந்து ரோபோட் இது வரைக்கும் இல்லை. அது வந்து ஃபஸ்ட் டைமாக நம்ம ஸ்ரீனிவாச மருத்துவமனை நாகர்கோயிலில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு தேடல் இருந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சில ரோபோட்டிக் ஆப்ரேஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளாக ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாலே நமக்கு வந்து ஒரு சிடி ஸ்கேன் எடுக்க வேண்டியிருக்கும். பட் இந்த ரோபோட் பார்த்தீங்கன்னா ரியல் டைம் ரியல் டைம்னா சிடி ஸ்கேன் எதுவுமே நமக்கு முதல் நாளாக அதுக்கு முதல் நாளே எடுக்கவே தேவையில்லை. இதில் இருக்கக்கூடிய கேமரா வந்து ரொம்ப பவர்ஃபுல் ஆப்டிக்கல் கேமரா, ஒரு two fifty hertz per minute, இது பெர் செகண்ட். ஸோ இது வந்து நம்மளுடைய மனித கண்ணால் நம்ம வந்து பண்ண முடியாது. ஸோ அந்த ரோபோட்டினுடைய சென்சார் வந்து அவ்வளோ தூரம் ஸ்பீடாக இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இத்தனை வருஷமும் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷமாக இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிகிட்டு இருக்கோம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த சா அப்படிங்கிற ஒரு ஒரு ஹோல்டு பண்ணி நம்ம போன் கட் பண்ணக்கூடிய ஒரு மிஷின். ஸோ இந்த மிஷின் தான் வந்து இதுலேயும் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களுக்கு அந்த டெக்னாலஜி வந்து ஆல்ரெடி சர்ஜனான எங்களுக்கு வந்து ரொம்ப பழக்கமானது. நாளைக்கு நம்ம மூட்டு மடக்கி நீட்டணும், உட்காந்துட்டு எந்திரிக்கணும், காருக்குள்ளேருந்து வெளியே வரணும், ஸ்டெப்ஸ் ஏறி போகணும், இந்த மாதிரி உள்ள செயல்பாடுகளை வந்து பெஸ்ட் பேலன்சிங் நம்ம வந்து கொடுத்தா தான் பண்ண முடியுது. ஸோ அது வந்து இந்த ரோபோட்டில் தான் அது வந்து சிறப்பாக நம்ம செஞ்சுருக்கனால இதுவும் வந்து அதை செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சில பேருக்கு ரெண்டு மூட்டு பண்ணியிருக்கோம், சில பேர் ஒரு மூட்டு பண்ணியிருக்கோம். எல்லாருமே ஒரே நாள்லேயே நடந்து நல்ல முறையில் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இனியும் நிறைய பேருக்கு பண்ணுறதுக்கான நிறைய பேர் வெயிட்டிங் லிஸ்ட்லேயும் நம்ம பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தராக ப்ராசஸ் பண்ணி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.